காஷ்மீர் தாக்குதலை அடுத்து india பாகிஸ்தான் இடையே கடுமையான போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இரவு நேரத்தில் இந்தியாவின் எல்லை பகுதிகளில் குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்த ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை செலுத்தி வருவதை இந்திய ராணுவம் அசால்ட்டாக முறியடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்திய ராணுவத்துக்கான ஆதரவு சேவைகளை அளிக்கும் பகுதி நேர தன்னார்வலர்களை உறுப்பினர்களாக கொண்ட ராணுவ ரிசர்வ் படையாக டெரிட்டோரியல் ஆர்மி எனப்படும் பிராந்திய ராணுவம் செயல்படுகிறது. india பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள இந்த நேரத்தில் பிராந்திய ராணுவத்தினரை உதவிக்கு அழைத்துக் கொள்ள மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான முழு அதிகாரத்தை நேற்று ராணுவ தளபதிக்கு வழங்கியுள்ளது. இதனாலே சண்டிகர் துணை ஆணையர் நிஷாந்த் குமார் நேற்றிரவு தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோர் தன்னார்வலர்களாக சிவில் பாதுகாப்பு படையில் சேருமாறும் ஆர்வமுள்ளவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்வு செய்து அங்கே வரலாம் எனவும் பதிவிட்டார். அதன்படி இன்று காலையில் சண்டிகரில் இளைஞர்கள், இளம்பெண்கள் குவிந்தனர். நாங்கள் நாட்டிற்கு சேவை செய்ய விரும்புகிறோம், ராணுவத்திற்கு உதவியாக தன்னார்வலர்களாக பணியாற்ற தயாராக இருக்கிறோம் என குவிந்த இளைஞர்களில் ஒருவர் தெரிவித்தார். கூடியிருந்த இளைஞர்கள் அனைவரும் எதையும் கண்டுகொள்ளாமல் தேசத்திற்காக பணியாற்ற நாங்கள் அதிக ஆர்வத்துடன் இருக்கிறோம் என்று பாகிஸ்தானுக்கு எதிராக முழக்கமிட்டு வந்தனர். மோடி முன்னதாக பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விட்டது போலவே இன்று இளம் தலைமுறைகள் ஆதரவு தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாக இவங்களை பார்த்து இந்த திமுகவின் ஊபிஸ்கள் கூட்டம் திருந்துங்கள் என இணையவாசிகள் பாடம் எடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.